ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று வீடியோ போட்டல, அதோட தொடர்ச்சி தான் இது. அந்த வீடியோவில் வந்து ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் வந்து இப்படி நின்றுனே பேசுகிறதுக்கு நீங்கள் வேலை செய்கிறீங்களே, வேலை செய்கிறது சமைக்கிறது அதெல்லாம் வந்து ஒரு வீடியோவே எடுத்து அதில் வந்து நீங்கள் வாய்ஸ் கொடுங்க, பார்க்குற எங்களுக்குமே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இந்த வீடியோ எடுக்காத விட்டுட்டேன். அதனால தான் மறுபடியும் உட்காந்து பேசுகிறேன். கண்டிப்பாக இதுக்கப்புறம் போடுற வீடியோ அந்த மாதிரி நான் ட்ரை பண்ணுறேன். என்னென்னா நான் போய்ட்டு அங்கே உள்ளே உட்காந்தல அது வரைக்கும் சொன்னேன். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்ட்டு இந்த வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து எங்கள் வீட்டில் எல்லாத்தையும் சொல்லிட்டு உள்ளே போகும்போதே நிறைய செக்கிங் ஃப்ரெண்ட்ஸ் அங்கங்கே செக் பண்ணுவாங்க. ஒரு சின்ன மிஸ்டேக் கூட இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா அப்படியே சைடில் நிற்க வச்சுருவாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் நிற்க வச்சுருந்தாங்க. ஏதோ அவங்களுக்கு ஏதோ தப்பாக இருக்குது அப்படி இப்படி சொல்லிட்டு. நம்மளுக்கு எந்த கடவுள் புரிஞ்சு எந்த பிரச்சனையும் எல்லாமே ஓகேவாக இருந்துச்சு. டேரெக்டாக அங்கங்கே செக்கிங் முடிச்சுட்டு உள்ளே போயிட்டேன். உள்ளே போயிட்டு வெயிட்டிங்கில் வந்து உட்காரணும். ஏன்னா நம்மள மாதிரி எல்லோரும் வரவங்களாம் அந்த ஃப்ளைட்டில் போகிறவங்களாம் வரணும் இல்லை, அது வரைக்கும் வெயிட்டிங் வந்து இருக்கும். அங்கே உட்காந்து இருக்கும்போது நான் வந்து வீட்டுக்கு வந்து வெளியே தம்பி அம்மாலாம் இருந்தாங்கல்ல, நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், இந்த மாதிரி இந்த செக்கிங்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு, நான் இதுக்கப்புறம் போயிடுவேன், நீங்கள் வீட்டுக்கு போங்க, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாதீங்க நான் அவங்ககிட்ட சொல்லிட்டேன். அவங்களும் சரி நான் வெயிட் பண்ணுறேன்னு சொன்னாங்க. நீ ஃப்ளைட் ஏற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன்னாங்க. இல்லை இல்லை பரவாயில்ல நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்கள போங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு அந்த பயமே எனக்குள்ளே வந்ததே. அது வரைக்கும் எதுவுமே அவளை அந்த அளவுக்கு தெரியல, ஓகேவாக தான் இருந்தேனே. அவங்கள வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தேன் பாரு, அப்போ நினச்சி நான் பேசாமல் என் தம்பி வந்து சொன்னான்ல, வாழா இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை வீட்டுக்கு போயிடலான்னா பார்த்தீங்களா, அது மைண்டுக்கு வந்துச்சு. பேசாமல் கூப்பிட்டானே போயிட்டுருக்கலாமா எதுக்குடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. எனக்கு பயம் வந்துடுச்சு. பயத்தோடயே உட்காந்துருந்தேன். டைம் ஆகுது ஆகுது ஆகுது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் என்னன்னா எனக்கு தண்ணி தாகம் வந்துச்சு. எனக்கு தண்ணி தாகம் இருக்குது. ஏன்னா சாப்பாடு எதுவும் சாப்பிடல, சரி தண்ணியும் குடிக்கல, அப்படியே வந்துட்டு நான் அங்கே வந்து அந்த அந்த பதட்டத்துலேயே எனக்கு ஒரு தண்ணி தாகம்லாம் வந்துடுச்சு. என்ன பண்ணேன், பக்கத்தில் வந்து டீ ஷாப் அது மாதிரிலாம் இருக்குது. என்கிட்ட காசு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா என்னவோ அவ்வளோ கையில் வச்சுன்னு இருக்கிறேன். ஆனால் அங்கே போயிட்டு அந்த தண்ணி வாங்குறது கூட ஒரு பயத்துலேயே நான் உட்காந்தே இருக்கிறேன். நான் போய் வாங்காமல் நான் எனக்கு வந்து கடவுளாக ஒருத்தவங்க அனுப்புனாங்களா என்னன்ட்டு எனக்கு ஒன்றுமே இப்போ வரைக்கும் புரியல. நான் மறுபடியும் உட்காந்து இருக்கிறேன். சரி போய் தண்ணி வாங்கலாம் இரு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து இருக்கிறேன். எனக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து அந்த நான் வந்து பெரிய டச் ஃபோன் வச்சில்ல, அந்த நார்மல் சின்ன ஃபோன் தான் வச்சுருந்தேன். அதில் வந்து அவர் வந்து அப்போ சவுதியில் இருந்தார். சவுதியிலேருந்து எனக்கு என்ன பண்ணாருன்னா டாலர் கார்டு போட்டு அந்த நெட்ஒர்க் எங்கெங்கெல்லாம் கிடைக்குதோ அது அது எனக்கு கொஞ்சம் நல்ல விஷயம், எனக்கு ஓகேவாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு ப பயப்படாத அளவுக்கு நான் அந்த அந்த சின்ன ஃபோன்லேயே கூட அந்த இந்த பேலன்ஸ் போட்டு அப்பப்போ பேசினே இருந்தார். நீ பயப்படாத ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னது அது கொஞ்சம் ஆறுதலாக இருந்துச்சு எனக்கு. அப்போ வந்து நீங்கள் அந்த கடை இருக்கும் போய் தண்ணி வாங்கணும்னு அவர் தான் சொன்னார். இருந்தாலும் நான் போய் வாங்காமல் உட்காந்தே இருக்கிறேன். உட்காந்து இருக்கும்போது ஒரு சிஸ்டர் வந்து அப்படி வந்தாங்க, பக்கத்தில் வந்து உட்காந்தாங்க.
எப்படின்னா அவங்க ரொம்ப ரிச் ரிச் ஃபேமிலி போல், அவங்க பார்த்தாவே தெரியுது. அவங்க ஒரு பிஸ்னஸ் மேன். அவங்க அவங்க வந்து என் பக்கத்தில் உட்காந்து, எங்கள் நிறைய பேர் என்ன மாதிரி உட்காந்துருக்காங்க. அங்கெல்லாம் போய் அவங்க உட்காரல, என் பக்கத்தில் வந்து உட்காந்தாங்க. உட்காந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் எதுவுமே பேசல, சைலண்டாக உட்காந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களே பேசினாங்க, எங்கே போகிறீங்க, என்ன தமிழ் தான் பேசினாங்க, எங்கே போகிறீங்க என்னன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி நான் ஃபாரின் போகிறேன், வீட்டு வேலைக்கு தான் போகிறேன், ஏன் அப்படிலாம் போகிறீங்க, இங்கே எதனா வேலை செய்யலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் என்னை பற்றி அவங்க கூட சொன்னேன். அவங்களும் வந்து அவங்கள பற்றி என்கிட்ட சொல்கிறாங்க. நான் அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் எங்கள் சென்னையில் வந்து எங்கள் ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்களும் பிஸ்னஸ் மேன் ஃப்ரெண்டு தான். நான் அவங்கள வந்து பார்த்துட்டு ஒரு ரெண்டு நாள் வெளியிலலாம் சுற்றி பார்த்துட்டு மறுபடியும் நான் ஊருக்கு ஸ்ரீலங்கா, அவங்க வந்து ஸ்ரீலங்கா, நான் ஸ்ரீலங்காக்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்களே வந்து அவங்களோட ஃபோன் நம்பர் எழுதி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், சீரியஸாக. ஆனால் நான் வந்து அது மிஸ் பண்ணிட்டேன். அங்கே போனதுக்கப்புறம் ஒருக்கா ஃபோன் பண்ணி பேசினேன், அதுக்கப்புறம் அந்த நம்பர் வந்து மிஸ் பண்ணிட்டேன். அவங்களோட என்னோடய நம்பர் கூட வாங்கலை, ஆனால் அவங்களோட நம்பர் வந்து எனக்கு எழுதி கொடுத்தாங்க சீட்டில். இந்த நம்பர் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், நீங்கள் நல்லபடியாக நீங்கள் வேலைக்கு போய் நல்லபடியாக இருப்பீங்க அப்படின்னு அவங்களா பேசினாங்க. எனக்கு உண்மையாலுமே ஒரு பக்கம் நான் நான் வீட்டுக்கு நான் ஃபாரின் போகிறேன்னு கஷ்டம் இருந்தாலும் அவங்க சொல்கிற வார்த்தை எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. அவங்க இப்போ கூட எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். அப்போ எனக்கு தண்ணி தாக வருது பாரு, இவங்க வந்து இவங்களாம் என்ன கேட்குறாங்க, வாங்க போய் டீ குடிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இல்லை இல்லை வேணாம் சிஸ்டர், நான் இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லை நீ வான்னு சொல்லிட்டு வற்புறுத்தி என்னை கூட்டின்னு போனாங்க. கூட்டின்னு போயிட்டு அங்கே டீ ஷாப் இருக்குல்ல, அங்கே உட்கார வச்சு ஒரு டீ, ரெண்டு பிஸ்கெட்டு, ஒரு தண்ணி பாட்டிலு அவங்களுக்குமே வாங்கிக்கினாங்க, எனக்குமே வாங்கிட்டாங்க. வாங்கி உட்காந்து பேசினே அந்த டீ குடிக்கிறோம். நான் உண்மையாலுமே எனக்கு கடவுள் நம்பிக்கைன்றது எனக்கு ஆல்ரெடி கடவுள் நம்பிக்கை இருக்குது, அது இன்னுமே எனக்கு அதிகமாகிடுச்சு. ஓகே, கடவுள் ரூபத்தில் வந்து நம்மளுக்கு ஒருத்தவங்க இது பண்ணுறாங்க, என்கிட்ட காசு இருக்குதா இல்லை சொல்ல நான் நினச்சி தான் வாங்கியிருக்கலாம், அந்த பயத்தாலே நான் வாங்க முடியல சொல்லிட்டு உட்காந்து அவங்க வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்களா, சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து ஃப்ளைட்டுக்கு வந்து டைம் ஆயிடுச்சு, அங்கே போயிட்டோம். போனோன்னா அந்த சிஸ்டர் வந்து அதே ஃப்ளைட்டில் தான் வராங்க. அவங்க வந்து முன்னாடி உட்காந்தாங்க, நான் வந்து பின்னாடி பின்னாடி போயிட்டேன். அப்போ வந்து அவங்க அங்கேருந்தே கை காட்டினாங்க, பார்த்து உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி ஓகே சிஸ்டர்னு சொல்லிட்டு உட்காந்துட்டேன். உட்காந்தா என்னோடய சீட்டில் பக்கத்து சீட்டில் உட்காந்தவங்க வந்து அவங்க வந்து நம்ம ஒரு திருவண்ணாமலை சைடு தான் அந்த அக்காவுமே. அவங்களும் என்ன மாதிரி வீட்டு வேலைக்கு போகிறாங்க. அவங்களும் நானும் பக்கத்து பக்கம் உட்காந்துட்டு அப்படியே பேசினே போனோம். அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, ஓகே அப்படின்ட்டு. சீட்டு பெல்ட்டு போட தெரில, சீரியஸாக சொல்கிறேன், சீட்டு பெல்ட்டு எனக்கு போட தெரில. அப்படியே உட்காந்துக்கிறேன். அப்புறம் அந்த பக்கத்தில் இருக்க அக்கா அவங்க ஏற்கனவே ஃபாரின் போயிருப்பாங்க போல், அவங்களுக்கு அந்த பெல்ட்லாம் போட தெரியுது. டக்குன்னு அப்படி உட்காந்தோடனே பேத பேதன்னு பார்த்தா அவங்க வந்து அப்படியே பெல்ட் இப்படி பண்ணாங்க, போட்டுக்கிச்சு. அதான் இதுக்கு இப்போ போட தெரியுது, ஆனால் அப்போ வந்து எனக்கு தெரில சீட்டு பெல்ட்லாம் எப்படா போடுறதுன்னு யோசிச்சதுக்குள்ளே அந்த அக்கா வந்து மாட்டி விட்டாங்க. போயிட்டு உக்காந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். உட்காந்துட்டு கடவுளை வேண்டின்னு பயணம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அந்த அக்காவும் கூட இருந்தாங்க, அதனால் பேசி தமிழ் தானே பேசினே வந்தாங்க. போயிட்டு எனக்கு எங்கெங்கே போனேன்னா, first Chennai to Sri Lanka, Sri Lanka to Qatar, Qatar to தான் குவைத்து. ஏன் வந்து அப்படி போனோம் அப்படின்னா, இப்போ வந்து இப்போ சென்னை டு டேரெக்டாக குவைத்துக்கு போகிறோம் அப்படின்னா டிக்கெட் வந்து எப்படின்னா நம்மள ஏஜென்ட் மூலிமா தானே போகிறோம். இப்போ நம்மளாம் சொந்தமாக போகிறதுனா நம்மளுக்கு ரேட் எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ வந்து டேரெக்டாக போகணுன்னா டிக்கெட்டோட ரேட் அதிகம். இப்போ வந்து ஐம்பதாயிரரூபா ஒரு சென்னை டு குவைத் ஐம்பதாயிரரூபான்னு வச்சுக்கோங்களேன் டேரெக்டாக போகிறதுக்கு. அதுவே வந்து இந்த மாதிரி ஸ்ரீலங்கா, கர்த்தார் அப்படி போய் போய் போனாங்கன்னா அதோட காசு வந்து பாதிக்கு பாதி ஒரு இருபத்தஞ்சாயிரம் தான் ஆகுமே. அப்போது அவங்களுக்கு வந்து லாபம், அவங்களுக்கு வந்து டிக்கெட்டு காசு இது பண்ணுறதுக்காக நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி அங்கங்கே போட்டு நம்மளை அனுப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் நானுமே ஃபஸ்ட் டைம் போட்டதும் சொல்லாமா என்னன்னு தெரியல, இருந்தாலும் நடந்தது நான் அப்படியே சொல்கிறேன். சென்னை டு ஸ்ரீலங்கா போயிட்டேன். ஸ்ரீலங்கா போனோடனே இவங்க இந்த அக்கா வந்து தண்ணி வாங்கி கொடுத்தாங்க. தண்ணி வந்து ஓகே குடிச்சிட்டு டீ குடிச்சிட்டு போயிட்டு பசி எதுவுமே இல்லை, ஓகே ஆகிடுச்சு. ஸ்ரீலங்கா போனோடனே ஒரு பசி வந்துச்சு பாரு, ஐயோ. ஏன்னா அங்கே வந்து வெயிட்டிங் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரமோ ஆறு மணி நேரமோ, எனக்கு என்ன கொஞ்சம் சரியாக ஞாபகம் இல்லை ஒரு சில விஷயம். ரொம்ப நேரம் அங்கே வெயிட்டிங் போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ரீலங்காவில் தான் அவ்வளோ நேரம் வெயிட்டிங். அதுக்கப்புறம் தான் நான் வந்து கத்தாருக்கு ஃப்ளைட்டுக்கு போனோம். அங்கே உட்கார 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 பசி தாங்க முடியல, பசி வயிறு வலிக்குது. அங்கே தண்ணியுமே வந்து எங்கேயுமே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே கடையில் தான் வாங்கணும். எனக்கு தெரிஞ்சு இல்லை, உங்களுக்கு நீங்கள் எங்கன்னா அங்கே வச்சிருந்து பார்த்து யாராவது என்ன மாதிரி ஃபாரின் போனவங்க இல்லைம்மா அங்கே தண்ணி இருக்குன்னு சொல்லி சொன்னீங்கன்னா எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு அங்கே தண்ணி எங்கேயுமே இல்லை, கடையில் வாங்கினா மட்டும்தான். அதான் அவங்க உள்ளே கடை வச்சுருக்காங்களா அது உள்ளே வாங்கினா மட்டும்தான். தண்ணியுமே எதுவுமே இல்லை, பசிக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கூட அந்த அக்காவும் இருக்கிறாங்க. என்கிட்ட வந்து நூ சாரி ஆயிரத்தி ஐநூறுரூபா இருக்குது, கடை சாப்பாடு எல்லாமே இருக்குது. அந்த கடைக்கிட்ட போயிட்டு எதனா வாங்கலான்னு சொல்லிட்டு வாங்கலான்ட்டு போனால் அந்த கூட இருக்காங்க பாரு, அந்த அக்கா கிட்ட காசே இல்லை. என் கூடயே தான் அவங்க இருக்கிறாங்க. அவங்க என்னன்றாங்க, அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குதுமா. நானே ஒரு சோத்து மூட்டை, எனக்கே பசிக்குது, கூட இருக்கிற அக்கா அதை விட அழுதுட்டாங்க. அம்மா என்னால் பசி தாங்க முடியல, என்கிட்ட காசு இல்லைன்னா வாங்கி கொடுன்றாங்க. சரி வாங்க என்கிட்ட ஆயிரத்தி ஐநூறுரூபா இருக்குது, ரெண்டு பேருமே ஷேர் பண்ணி சாப்பிட்லான்ட்டு போயிட்டேன். போயிட்டு அவங்களுக்கு வந்து என்னன்னா புளி சாதமும் என்னது என்னங்க புளி சாதம் வந்து வாங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். புளி சாதம் வாங்கினா அதோட ரேட்டு கேட்டிங்கன்னா எம்மாடியோ எனக்கு தலையே சுற்றுது, சரிங்களா. அது என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் நான்.